Ullatthil Ullapadi நேயர்களுக்கு கேரளா வயநாட்டில் நடந்த சோக சம்பவம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். கிட்டத்தட்ட நானூறு பேர்கிட்ட உயிரிழந்திருக்கிறாங்க. இரண்டு மூன்று கிராமங்கள் வந்து இருந்த இடம் அடையாளமே தெரியாமல் இருக்குது. பல சடலங்கள் வந்து ஆற்றுல அடிச்சுக்கிட்டு போயிருக்கு. அது ஒரு சிலர் வந்து வசித்த இடத்துலேருந்து நூறு கிலோமீட்டர் தாண்டி அவர்களோட உடல்கள் கண்டெடுக்கப்பட்டிருக்குது. இன்னும் எவ்வளோ பேர் ம பூமிக்குள்ளே புதஞ்சிருக்கிறாங்கன்றே தெரியலை. மூணு கிராமங்கள் சூரல்மலா, முண்டக்கை, மேம்பாடிங்கிற மூணு கிராமங்கள் வந்து இருந்த த அடையாளமே தடயமே இல்லாமல் இருக்குது. இப்படி சோகத்தோட உச்சகட்டத்தில் இருக்கிறப்ப என்டிஆர்எஃப் வீரர்களும் தன்னார்வ நிறுவனங்களும் சேர்ந்து மக்களை வந்து அவங்கள வந்து மீட்கிற பணியும், உடல்களை அடக்கம் பண்ணுறது, காயமற்றவங்களை மருத்துவமனைக்கு பண்ணுறது, இப்படி போல கடுமையான சேவைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அரசியல் கட்சிகளாக இருக்கட்டும், அரசாங்கமாக இருக்கட்டும், பொதுமக்களாக இருக்கட்டும், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் எல்லாருமே இப்படி பண்ணிகிட்டு இருக்கிறப்ப ஒரு சில மனிதர்கள் இதில் கூட வன்மத்தை கக்குறாங்க. அவங்களுடைய அந்த வன்ம புத்தியை இதுலையும் காட்டுறாங்க. அவங்க வந்து இதை வந்து ரசித்து சந்தோஷப்பட்டு மகிழ்ச்சி படுறாங்க. மனிதாபிமானம் இல்லாமல் பேசக்கூடிய இவர்கள் வந்து தங்களுடைய அந்த வன்மத்தை வந்து வலைதளத்திலையும் கொண்டு வந்து செலுத்துகிறாங்க. அந்த வாட்ஸ்அப்பில், யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில் கமெண்ட்ஸ் போடுறப்ப தங்களுடைய வன்மத்தை கேட்குற ஒரு சில மிருகங்களோட கேவலமான மனிதர் மனிதர்களும் இருக்கிறாங்களேங்கிற அந்த வருத்தமான செய்தியை இப்போ நம்ம தெரியப்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இப்போ நம்ம வந்து அந்த வயநாட்டில் வந்து என்ன நடந்துச்சு, ஏன் நடந்துச்சு, இதை நடக்காமல் எப்படி தடுத்திருக்கலாம், இனிமேல் எப்படி நடக்காமல் இதை காப்பாற்றணும், இதுக்கு நம்ம செய்த பணிகள் என்ன, இதுக்கு உதவுனவங்க யார், இதுக்கு உபத்திரவம் பண்ணவங்க யார், இந்த கொடுமையை பார்த்து அழுத சோகத்தில் மூழ்கி இருக்கிற இந்தியா மக்கள் கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது கோடி மக்களுமே இதை சோகத்தில் தான் இருக்கிறாங்க. அதில் ஒரு பத்து நூறு ஆயிரம் ஐநூறு பேர் இதை சந்தோஷப்பட்டு மகிழ்ச்சியாக கமெண்ட்ஸ் போடுறாங்க. அவங்க யார், அப்படி அவங்க என்ன சொன்னாங்க அப்படிங்கிற எல்லா செய்திகளையும் இப்போ சில நிமிடங்கள் நம்ம பகிர்ந்துக்கிறதுக்காக தான் இந்த காணொலிக்கு வந்திருக்கிறோம். நம்மளுடைய நோக்கம் என்னென்னா, உலகத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு செய்திகளை உடனடியாக மக்களுக்கு வந்து போய் சேர்க்கணும், அப்படியே அந்த வந்த வடிவத்தில் சேர்க்கணுங்கிறதான் நோக்கம். நீங்கள் உங்கள் அறையில் இருந்துக்கிட்டே அந்த உலக செய்திகளை தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் நம்ம உள்ளத்து உள்ளபடி சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை நீங்கள் பார்க்குறதோட மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கும் அந்த செய்தியை கொண்டு போய் சேருங்க. எந்த ஒரு செய்தியாக இருந்தாலும் நம்ம அதுக்கு வேறு எதுவும் புதிய வர்ணங்கள் பூசாமல் இருக்கிறத அப்படியே கொண்டாந்து சேர்ப்போம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். கேரளா வயநாட்டில் நடந்த அந்த கொடுமையான அந்த நிலச்சரிவு எல்லாருக்கும் தெரியும். அது இந்த லேண்ட்ஸ் ஸ்லைடுன்னு சொல்லக்கூடிய அந்த நிலச்சரிவு ரெண்டு மூணு கிராமங்களையே இருந்த இடம் தெரியாமல் அடையாளம் தெரியாமல் மூடி இருக்குது. கிட்டத்தட்ட நானூறு பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. அதில் உயிரிழந்தவங்க கடும் வெள்ளம், மழை கடுமையான வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டு ஆற்றுல அடிச்சுக்கிட்டு போயிருக்குது பல உடல்கள். சில உடல்கள் வந்து அவங்க வசித்த இடத்துலேருந்து நூறு கிலோமீட்டர் தள்ளி கிடச்சிருக்கு. அப்போ எந்த அளவுக்கு வேகமாக பாதிக்கப்பட்டிருக்கும்.
அங்கே வந்து உடனடியாக அந்த என்டிஆர்எஃப் வீரர்களை போய் மீட்பு பணியில் இருக்கிறாங்க. இறந்தவர்கள் உடல்களை மீட்கிறாங்க. வேற எங்கேயும் புதஞ்சு ஆளுங்க இருக்காங்களான்னு தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. காயமற்றவங்களை மீட்டு என்ன பண்ணுறாங்க, மருத்துவத்துக்கு அனுப்புகிறாங்க. பசித்தவங்களுக்கு உணவு தயார் பண்ணி கொடுக்குறாங்க. இப்படி எல்லா வேலையும் நடந்துக்கிட்டு இருக்குது. இது மனிதாபிமானமாக ஒரு ட்ரூப்ஸ் நடக்குது. இந்த இந்த பேரிடரை விட இதை வந்து தேசிய பேரிடரை அறிவிக்கணும்னு அந்த மாநில அரசு, கேரளா அரசு சொல்லியிருக்கு. அதுக்கு மத்திய ஒன்றிய அரசு, பாஜக அரசு முடியாதுன்றுச்சான். அது கூட ரொம்ப பேர் வருத்தமாக இருக்கிறாங்க. இவ்வளவு பெரிய சோகத்தை கூட தேசிய பேரிடரை ஏன் அறிவிக்க மாட்டேங்கிறீங்க, அப்படி என்ன எங்கள் மேலே கோபங்கிற மாதிரி அந்த கேரளா மக்கள் கேட்குறாங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இப்படிப்பட்ட சூழ்நிலையிலையும் இந்த சோகத்தை சந்தோஷமாக கொண்டாடுற ஒரு கூட்டம் இருக்குல்ல, அவங்க தங்களோட மகிழ்ச்சியை, வன்மத்தை எப்படி வெளியே காட்டியிருக்காங்கங்கிறத ஒரு சிலதை உங்கள்கிட்ட நம்ம சொல்லிட்டு உள்ள வீடியோவுக்கு போனால் நல்லாயிருக்கும். ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்னு சொல்லுவாங்க. இந்த வன்மம் கக்கின இந்த மிருகத்தை, மிருகங்களோட இப்போ நல்லா தான் இருக்குது. மிருகத்தை விட நம்ம மிருகத்தை விட மோசமான இந்த ஒரு சில மனிதர்கள் எப்படி அவங்க கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா, அதில் ஒரு ஆள் சொல்கிறாரு, இந்த நிலச்சரிவு லேண்ட்ஸ்லைடு வந்து மலப்புறத்தில் நடந்திருக்கணுங்க. ஏன்னா அங்கே தான் அந்த மக்கள் ஒரு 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 மதத்தை குறிப்பிட்டு சொல்கிறாரு, அவங்க நிறையா பேர் வாழ்கிறாங்க, அப்போ அவங்கெல்லாம் சாகணும்னு சொல்லாமல் சொல்கிறாரு. இவர் வந்து இந்த நிலச்சரிவு நடந்ததை நினச்சி வருத்தப்படலை, நடந்தது சரி, இதை விட இது வந்து மலப்புறத்தில் நடந்திருந்தால் இன்னும் கொஞ்சம் நான் மகிழ்ச்சி அடைய வேண்டும் அவரோட வன்மத்தை கேட்குறாரு. இன்னொருத்தர் சொல்கிறாரு, இதுக்கு நீங்கள் வந்து உதவி கேட்கணும்னா பாலஸ்தீனத்தில் இருக்கிற கடவுள்கிட்ட போய் கேளுங்கப்பா. பாலஸ்தீனம் ஏன் அப்படி சொல்கிறேன்னா, பாலஸ்தீனங்கிறது ஒரு இஸ்லாமிய நாடு, முஸ்லீம்கள் வாழ்கிறாங்க. அப்போ அவங்களுடைய கடவுள் யார்? அல்லான்னு சொல்லுவாங்கல்ல, அவர்கிட்ட போய் கேளுப்பா. இது ஒருத்தர் கமெண்ட்ஸ் போடுறாரு. இன்னொரு ஆள் சொல்கிறாரு பாருங்க, இந்தியா எதுக்குப்பா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், சென்ட்ரல் கவர்மெண்ட்டு காசு நீங்கள் கேட்குறீங்க, அதெல்லாம் கேட்காதீங்கப்பா. யார்? ஒருத்தர் கமெண்ட்ஸில் போடுறாரு. இப்போ இந்தியாவிட்ட கேட்காம எங்கே லண்டன்லையா கேட்பாங்க? கேரளாவில் உள்ள மக்கள், கேரளாவில் உள்ள மக்கள் கொடுக்குற ஜிஎஸ்டி வரிலாம் இந்தியா கொஞ்சம் மத்திய அரசுக்கு போகாமல் வேறு யாருக்காச்சும் போகுதா? எந்த அறிவில் பேசுகிறான்? கேரளா மக்களுக்கு கேரளாவில் வந்து ஓட்டு போடலை, பாஜகவுக்கு ஆதரவு கொடுக்கலங்கிறதுக்காக கேரளா மக்கள் அப்படியே கை கழுவிட முடியுமா? அப்போ நீ வரி வேணான்னு சொல்லிடு. ஒரு உதாரணமாக வந்து எல்லா மக்களும் வரி கொடுக்குறாங்க. இந்தியாவில் உள்ள அனைத்து மாநில மக்களும் ஜிஎஸ்டி கட்டுறாங்கல்ல. காலையில் எந்திரிச்சு பல் துலக்கிறதுக்கு பேஸ்ட் இருக்கிறாங்கல்ல, அது வரி. டீ போடுறதுக்கு டீ வாங்கினா டீக்கு வரி, அந்த டீயில் போடுற சீனிக்கு வரி, அந்த டீயில் போடுற தேயிலைக்கு வரி.
அதை போடக்கூடிய அந்த கேஸுக்கு வரி, எல்லாம் வரி கட்டுறான்ல. கோடீஸ்வரன் பணக்காரன் மட்டுமா கட்டுறான்? சாதாரண ஏழை இருக்காங்கல்ல, இந்த ரோட்டில் குப்பைகளை பொறுக்கி, பழைய பாட்டில், பழைய கண்ணாடி, பழைய பேப்பர்களை பொறுக்கி எடை போட்டுட்டு ஒரு நாளைக்கு பத்து ரூபா இருபது ரூபா சம்பாரித்து சாப்பிட்றான்ல பரம ஏழை. அந்த ஏழை அந்த பத்து ரூபாயில் போயிட்டு ஒரு டீ வாங்கி குடிக்கிறான், ஒரு பன்னு வாங்கி கொடுக்குறான், ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்குறான்னா அதுக்கு நீங்கள் ஜிஎஸ்டி வாங்குறீங்களா இல்லையா? ஒரு பத்து ரூபாய்க்கு ஒரு சாப்பாடு வாங்குறான் ஒரு ஹோட்டலில். அந்த பத்து ரூபா ஹோட்டலில் என்னென்ன பொருள் இருக்குது? அரிசி இருக்குது, அரிசிக்கு வரி போடுறீங்க. அதை சமைக்கிறதுக்கு கேஸு, கேஸுக்கு வரி போடுறீங்க. அதில் போடுற உப்பு, உப்புக்கு வரி போடுறீங்க. அதில் போடுற குழம்புக்கு பருப்புக்கு வரி போடுறீங்க. அதில் போடுற மசாலா பொருளுக்கு வரி போடுறீங்க. எல்லாத்துக்கும் வரி போட்டு வாங்கிடுறீங்களுங்க. அப்படி தன்னுடைய உடல் உழைப்பை பண்ணி ஒரு குப்பையை பொறுக்கி அதை காசாக்கி வந்து சாப்பிட்ற ஏழை ஒரு இருபது ரூபாய்க்கு சாப்பிட்டான்னா அந்த இருபது ரூபாயிலேயே நீங்கள் மூணு ரூபாயை வரியாக வாங்கிக்க ம அந்த ஒன்றிய மத்திய அரசு வந்து அவன் காசை வாங்கிட்டு அவனுக்கு ஒரு இடர்பாடுனா நான் கொடுக்க மாட்டேன், என்ன கேட்காதீங்கன்னு சொன்னால் இந்த கமான் சொல்கிறவனுக்கு எவ்வளோ பெரிய வன்மம் இருக்கும். அப்புறம் இன்னொருத்தர் சொல்கிறாரு பாருங்க, பீப் கன்சம்ஷன் ரொம்ப கம்மியாயிருச்சுங்க, இந்தியாவுக்கு இது நல்லது. எப்படி சொல்கிறான் பாருங்க, பீப்னா மாட்டிறைச்சி உபயோகப்படுத்துறது கம்மியாயிருச்சான் இந்த நிலச்சரிவினால், அதனால் இந்தியாவுக்கே நல்லதான். அட பாவிகளா, அப்படிலாம் பேசலாமா நீ? இந்த இரநூறு நானூறு பேர் செத்துட்டான்னா அவன் சாப்பிட்ற மாட்டு இறைச்சி குறைஞ்சிருச்சுன்னா அது இந்தியாவுக்கு ரொம்ப நல்லதா? அந்த மாட்டிறைச்சியை ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருக்கிறதே உங்கள் அரசு தான்றா ஏற்றுமதி பண்ணுது. உலகத்திலே அதிகப்படியான ஏற்றுமதி பண்ணுறதே நீங்கள் தானப்பா. அப்புறம் இன்னொரு ஆள் சொல்கிறது தான் ரொம்ப வேதனையாக இருக்குது. கேரளாவே தனி பாகிஸ்தானாக உருவாகிட்டு இருந்துச்சு வ வயநாடு. கேரளாவில் அவர் சொல்கிறாரு, கேரளாவில் தனி பாகிஸ்தானாக உருவாகிட்டு இருந்துச்சு இந்த வயநாடு, அது இப்போ அழிஞ்சு போனது எனக்கு மகிழ்ச்சி தான், சந்தோஷம்தான், ஆனந்தமேன்னு சொல்லி ஒருத்தன் ஆனந்த கூத்தாடுறான். இவன்லாம் மனிதனா மிருகமா? மிருகம்லாம் இப்போ நிறையா இப்போ வந்து மனிதாபிமானத்தோடு நல்லா இருக்குது, அதை விட கேவலமான ஜென்மமாங்கிறதா நம்ம கேள்வி. காரணம் வந்து ஒரு மனுஷன் கஷ்டப்படுறப்ப அந்த கஷ்டப்படுற மனுஷனுக்கு உதவணும். அவன் கஷ்டப்படுறவன் நினச்சி நம்ம வருத்தப்படணும். மேற்கொண்டு இவன் வந்து இவன் கஷ்டப்பட்டது சரிதான், எனக்கு சந்தோஷம் தான், மகிழ்ச்சின்னு சொன்னான்னா இவன் மனிதனே இல்லை. இப்போ உதாரணத்துக்கு உத்தரப்பிரதேசத்தில் ஹத்ராஸ் மாவட்டத்தில் போலே பாபான்னு ஒரு சாமியார் இருந்தார். அந்த சாமியார் என்ன பண்ணார், ஒரு பெரிய நிகழ்ச்சி நடத்தினார், ப பக்தர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்தாங்க, அவரை பார்த்தாங்க.
அந்த பக்தர்களுடைய நம்பிக்கை என்னவா இருந்துச்சுன்னா, அந்த போலே பாபே சாமியார் நடக்கிறாருன்னு வச்சுங்க, அப்போ அந்த கால் படும்ல மண், அவர் காலடிப்பட்ட மண்ணை எடுத்து நெத்தியில் தடவி நெத்தியில் திலகமிட்டுக்கிட்டா நிறையா செல்வம் வரும், பெரிய ஆரோக்கியம் வரும், பெரிய நல்ல வாழ்க்கை கிடைக்கும், மோட்சம் கிடைக்குங்கிற மாதிரி அவங்களுக்கு நம்பிக்கை. அதனால் என்ன பண்ணாங்க, அந்த போலே பாபே சாமியார் வந்து அந்த நிகழ்ச்சியை நடத்திட்டு அவர் வீட்டுக்கு போக போகிறப்ப, அவர் இறங்கி அவர் காருக்கு போக போகிறப்ப நடந்து போகிறார்ல, அந்த ஆயிரக்கணக்கான மக்கள் முண்டி அடிச்சுக்கிட்டு போய் அவர் கால் எங்கே எங்கே பட்டுச்சுன்னு பார்த்து அந்த மண்ணை எடுக்கிறதுக்காக ஒருத்தனை ஒருத்தன் முண்டிக்கிட்டு போகிறான். அப்போ ஒருத்தன் மேலே ஒருத்தன் விழுந்து ஒருத்தன் மேலே ஒருத்தன் விழுந்து நூற்றி இருபத்தி ஒரு பேர் உயிரிழந்தாங்க. பெரிய சோகமான நிகழ்ச்சி. இந்தியா முழுக்க இந்த செய்தி பரப்பப்பட்ட உடனே இந்தியாவில் உள்ள அத்தனை மக்களுமே மனம் வருத்தப்பட்டாங்க, வேதனைப்பட்டாங்க. இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவங்க, சீக்கிய, பார்சி, எந்த மதமாக மதமாங்க பெருசு, மனுஷன் போயிட்டாங்களே இவ்வளோ பெரிய உயிர் அப்படின்னு வருத்தப்பட்டாங்க. யாரும் சந்தோஷப்படலை. அவர் இந்துங்கிறதுக்காக, அவர் இந்துங்கிறதுக்காக எந்த முஸ்லீமும் சந்தோஷப்படலை. அவர் உங்கள் இறந்தவர்கள் இந்துங்கிறதுக்காக எந்த கிறிஸ்தவரும் சந்தோஷப்படலை, எந்த சீக்கியரும் சந்தோஷப்படலை. அப்போ இப்போ இந்த வயநாட்டில் மட்டும் என்ன முஸ்லீம்கள் மட்டுமா இறந்துருக்காங்க? இந்துக்கள் எல்லா மதத்துக்கும் தான் இறந்துருக்காங்க. இறந்தவங்கள்ட்ட போய் நீ என்னையா மதம் பார்க்குற, அதில் உடைய வன்மத்தை கக்கிறிய, இது எவ்வளோ பெரிய கேவலம் அப்படின்னு தான் இப்போ நம்ம அந்த தகவலை உங்கள்கிட்ட சொல்கிறோம். இப்போ பலருடைய கேள்வி என்னவா இருக்குன்னா, இப்போ நம்ம வாழ்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஏகப்பட்ட அறிவியல் முன்னேற்றம் வந்துருச்சு. நிலாவுடைய தென் துருவத்துக்கே போய் இறங்கிட்டு வந்துட்டோம், செவ்வாய்க்கு போயிட்டோம், சூரியனை ஆராய்ச்சி பண்ணுறதுக்கான முயற்சி எடுத்துட்டோம். இப்படி இருக்கிற சூழ்நிலையில் பல மாதம் பல வருடங்களுக்கு முன்னாடியே வரக்கூடிய நிகழ்வுகளை அறியக்கூடிய அந்த வானிலை ஆய்வு நம்மள்கிட்ட இருக்கிறப்ப, இந்த வயநாட்டில் வந்த இந்த நிலச்சரிவு, இந்த லேண்ட் ஸ்லைடை பற்றி முன்னறிவிப்பு எப்படி மத்திய அரசு சொல்லாமல் இருந்துச்சு, எப்படி கண்டுபிடிக்காமல் இருந்துச்சு, இவ்வளோ பெரிய மழை பொழிவு வரும்னு அதுக்கு எப்படி தெரியாமல் இருந்துச்சு, கண்டுபிடிச்சி சொல்லியிருக்கணுமா வேணாமா அப்படிங்கிற கேள்வி பல நடுநிலையாளர்கள்ட்ட வந்திருக்கு. அந்த கேள்வியை கிளப்பின உடனே மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு, இந்த நிலச்சரிவு பற்றி நாங்கள் ஏழு நாளைக்கு முன்னாடியே தெரிவிச்சிட்டோம், எச்சரிச்சிட்டோம், மாநில அரசுகிட்ட நாங்கள் சொல்லிட்டோம் அப்படின்னு அவர் கழட்டிக்கிட்டாரு. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, இப்படி நடக்கும்னு எங்களுக்கு தெரியும், அதை நாங்கள் ஏழு நாளைக்கு முன்னாடியே சொல்லிட்டோம், அதனால் எங்கள் மேலே குற்றம் இல்லை, அது வந்து மாநில அரசுடைய குற்றங்கிற மாதிரி துணியில் அவர் பதில் சொல்லிட்டாருன்னு சொல்கிறாங்க. அதுக்கு மாநில கேரளா மாநில அரசுடைய முதல் மந்திரி பினராயி விஜயன் என்ன சொல்கிறாரு, எச்சரிக்கையெல்லாம் பண்ணினாங்க உண்மைதான், ஆனால் என்ன பண்ணாங்கன்னா லோ சான்ஸ்ன்னு சொன்னாங்க. லோ சான்ஸ் லேசான ஒரு அதிர்வு வரும், மஞ்சள் அலாட்டு வரும், கொஞ்சமாக அப்படி கொஞ்சம் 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 கூட கொஞ்சம் மழை பெய்யும்னு சொன்னாங்களே ஒழிய இவ்வளவு கடுமையான மழை பெய்யும், இந்த அளவுக்கு கடுமையாக நிலச்சரிவு இருக்குன்னு அவங்க எச்சரிக்கையெல்லாம் இல்லை அப்படின்னு அவர் தப்பிச்சுக்கிட்டார்.
இந்த மாதிரி அவங்க ஏற்கனவே தெரிவிச்சிருந்தா அதற்கான முன்னேற்பாடு அந்த பகுதி மக்களெல்லாம் நாங்கள் அப்புறப்படுத்தியிருப்போம், வேறு இடத்துல கொண்டு போய் சேர்த்துருப்போம் அப்படிலாம் அவங்க சொல்லலைங்க அப்படின்னு யார் சொல்கிறா? கேரளாவுடைய முதலமைச்சர் பினராயி விஜயன் சொல்கிறாரு. நாங்கள் சொல்லிட்டோண்டு பாஜகவுடைய மத்திய அமைச்சர், உள்துறை அமைச்சர் சொல்கிறாரு. மாநிலத்துடைய சி கம்யூனிஸ்டுடைய முதல் மந்திரி பினராயி விஜயன் சொன்னாங்கங்க, அதை பூசி முழுகின மாதிரி சொன்னாங்க. ஒரு எச்சரிக்கையாக பயமாக சொல்லியிருந்தால் அதை நாங்கள் சரி பண்ணியிருப்போம்லன்னு சொல்கிறாரு. இப்போ இவங்க ரெண்டு பேரும் யார் தப்பு பண்ணாங்கன்னு போட்டி போட்டு நம்ம ஒன்றும் இவங்களுக்கு ஒன்றும் சர்டிஃபிகேட் கொடுக்க போகிறதில்ல. ஆனால் பாதிக்கப்பட்டது மக்கள், பொதுமக்களுடைய உசுரில். அந்த உசுரெலாம் இனிமேல் கிடைக்குமா? கிட்டத்தட்ட நானூறு பேர்கிட்ட உயிரிழந்திருக்காங்க. இருநூத்தி ஐம்பது பேர் ஆளையே காண என்ன ஆனாங்கன்னு தெரியலை. இன்னும் மண்ணுக்குள்ளே புதஞ்சு உசுரோடு இருக்காங்களா? ஏன்னா ஒரு சில இடங்களில் இடிபாடுகளில் சிக்கி தோண்டி எடுக்கிறப்ப ஒரு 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 வீட்டில் உள்ள நாலு பேர் வெளியே வந்திருக்காங்க, உசுரோடு இருந்திருக்காங்க. அப்படி எத்தனை பேர் மாட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியலை. அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு வந்து இந்த என்டிஆர்எஃப் வீரர்கள் வந்து வேலை பார்த்துக்கிட்டு கடுமையாக உழைக்கிறாங்க. அதை நம்ம இல்லைன்னு சொல்லலை. என்டிஆர்எஃப் வீரர்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களோட சேர்ந்து தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் நிறையா பேர் வந்து பார்க்குறாங்க, அரசியல் கட்சிகள் பார்க்குறாங்க. இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குடைய ஒயிட் கார்டுங்கிற ஒரு அமைப்பு ஒரு நாள் ஒன்றுக்கு பத்தாயிரம் பேருக்கு உணவு தயார் பண்ணி அந்த மீட்பு பணியில் அந்த சர்வீஸில் இருக்கிற அந்த எல்லாருக்கும் உணவு கொடுக்குறாங்க. அவங்க சொந்த காசில் செஞ்சு கொடுக்குறாங்க. மீட்பு பணியில் ஈடுபடுறாங்க. காயம்பட்டவங்களுக்கு மருத்துவ உதவி கொடுக்குறாங்க. ஆம்புலன்ஸுக்கு வேலை செய்யுது. எல்லா அரசியல் கட்சிகளும் முடிந்த அளவு அவங்களுடைய பணிகளை பண்ணுறாங்க. இப்போ ராகுல் காந்தி அவர் கூட அந்த இடத்துக்கு போயிட்டார். போயிட்டு என்ன பண்ணியிருக்காரு, அந்த மக்களை பார்த்து ஆறுதல் சொல்லிவிட்டு அதில் வந்து அரசாங்கம் வந்து இவங்களுக்கு வந்து நிறையா நிவாரணத்தை கொடுக்கணும், இது மாதிரி இனிமேல் நடக்காமல் சரி பண்ணணும், இதில் நூறு வீடு கட்டுறதுக்கு நாங்கள் காங்கிரஸ் சார்பாக வந்து நாங்கள் வந்து பங்களிப்பு செய்கிறோம். யார்? ராகுல் காந்தி சொல்கிறாரு. அவர் சொல்கிறதோட இன்னொருத்தர் என்ன சொல்கிறாரு, பாபி செம்மனுங்கிறவர், நான் பதினஞ்சு ஏக்கர் இடம் தர்றேங்க, அதில் ஒரு நூறு நூறு மக்களுக்கு வந்து வீடு கட்டி கொடுங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இப்படி எல்லாருமே மனிதாபிமானமாக உதவுங்கிறங்களா வர்றப்ப ஒவ்வொருத்தரவுமா அந்த ஒரு அறைக்குள்ளே உட்காந்துக்கிட்டு இதை பற்றி நான் சந்தோஷப்படுறேன், மகிழ்ச்சி அடைகிறேன்னு பேசுகிற இந்த மனிதாபிமானம் இல்லாத மனிதர்களும் நம்ம இந்தியாவில் இருக்கிறாங்க. நூற்றி நாற்பது கோடி மக்களில் இந்த மாதிரி மிருகத்தனமாக இல்லை இருக்கிற ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேர்னால தான் நம்ம இங்கே உள்ள மத நல்லிணக்கம் மனித நேயமே கெட்டு போகுதுங்கிற வருத்தத்தை தான் நம்ம தெ தெரியப்படுத்துகிறோம். இப்போ நம்ம சொல்கிற மிருகம் மிருகம்னு சொல்லி இவங்களை வந்து இந்த மாதிரி வன்மத்தை கேட்குற ஆளை மிருகங்கிறோம்ல, மிருகங்கள் கூட மிகச்சிறந்த ஒரு இற இரக்க சிந்தனை இருக்குங்கிறதுக்கு ஒரு சம்பவம் இந்த வயநாட்டில் நடந்திருக்கு.
ஒரு பாட்டியும் பேத்தியும் அவங்க வீட்டில் இருக்கிறப்ப அந்த ச நிலச்சரிவு சத்தத்தை கேட்டுட்டு அவங்க வீடு இடிய போகுது, விழுக போகுதுன்னு அந்த பாட்டி தன்னுடைய அந்த பேத்தியை கூட்டிகிட்டு துட்டு துட்டுன்னு வெளியே ஒடியாருது. அது வீடு விழுந்துருது. அடுத்தடுத்து அங்கங்கே விழுகிறத பார்த்துட்டு அப்படி அப்படி எப்படியோ தப்பிச்சு கிப்பிச்சு ஓடி கீடி ஒரு மேடை தாண்டி இதை தாண்டி ஒரு இடத்த போயிட்டு தப்பிக்கலான்னு பார்க்குது. ஒரு குறிப்பிட்ட இடம் போகிறப்போ ஒரு தோயில தேயிலை தோட்டம் மாதிரி ஒரு ஏரியா வருது. அந்த இடத்துல போயிட்டு அந்த பாட்டி நிற்கிறப்ப திகைச்சு நிற்கிது. காரணம், முரட்டுத்தனமாக உள்ள ஒரு மூணு யானை இங்கே நிற்கிது. அதை தாண்டி போக முடியாது. மறிச்சுக்கிச்சு அந்த யானை, மறிச்ச மாதிரி நிற்கிது. அப்போ அந்த பாட்டி முடிவு பண்ணிச்சு, ஆகா நம்மளை மிதித்து நசுக்கி சாகடிக்க போகுது அப்படின்ட்டு இந்த பாட்டி என்ன சொல்லுது, கையெடுத்து கும்பிட்டு அழுதுகிட்டு அந்த யானைகிட்ட பேசுது. யானைக்கு புரியும்னு நினச்சி பேசுதா, புரியுதோ புரியலையோ நம்ம சொல்கிறத சொல்லி வைப்போன்னு அந்த பாட்டி என்ன சொல்லுது, அப்பா யானையே எங்களை நீ காப்பாற்றி, எங்களை ஒன்றும் பண்ணிடாத, எங்கள் இடம்லாம் இடிஞ்சு போச்சு, நாசமாக போச்சு, உயிருக்கு பயந்து நான் ஒடியாந்துருக்கப்பா, எனக்கு வேறு. ஏன்னா ஒரு மனிதனுடைய அந்த மரண கட்டத்தில் அவனுக்கு வரக்கூடிய பயம் என்னங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும், மனுஷனாக இருக்கிறவனுக்கு தான் அது புரியும். அப்போ அந்த பாட்டி கும்பிட்டு தன்னுடைய பேத்தி எப்படியாச்சும் காப்பாற்றுங்கிறது தான் அந்த பாட்டியோட நோக்கமாக இருக்குது. அந்த யானைகிட்ட பேசுதுங்க அந்த அம்மா. பேசின உடனே அந்த யானை அப்படியே கேட்டுக்கிட்டே நிற்கிது. இருட்டு, இரவு பூரா இது அந்த பாட்டி அதை விட்டு நகர முடியலை. மறுநாள் காலையில் பொழுது போடும்போது அந்த மூணு யானையும் அந்த இடத்துல நிற்கிது. இவங்களை ஒன்றுமே செய்யலை. பாட்டிக்கு வந்து ஒரு பக்கம் பயம், ஒரு பக்கம் ஆச்சரியம். அப்போ அந்த பாட்டி என்ன பண்ணுது, அந்த யானையை பார்க்குது. யானை அழுகுது, கண்கள்லேருந்து தண்ணீர் வருது. பாருங்கள் எந்த அளவுக்கு ஒரு யானை எவ்வளோ பெரிய பலம் பலம் கொண்ட உடம்பு கொண்ட ஒரு யானை ஒரு ஒரு தள்ளாத ஒரு கிழவியுடைய அந்த கதறலை கண்டுட்டு அழுகுதுண்டா, அதை போய் நம்ம மிருகன்ற சொல்லலாமா? மனிதனோட உயர்வாக இருக்குது. ஆனால் அந்த கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்கல்ல, இவங்கெல்லாம் வந்து மிருகத்தோட கேவலமான, இவங்களுக்கு வேறு ஏதாச்சும் ஒரு புது பேர் நம்ம கண்டுபிடிக்கணும், இவங்களுக்குன்னு ஒரு பேரை கண்டுபிடிக்கணும். ஏன்னா மிருகங்களை இழிவுபடுத்தி இனிமேல் நம்ம பேசக்கூடாது. அந்த அளவுக்கு மனிதாபிமானத்தோடு இன்றைக்கி வந்து எல்லாரும் இருக்கிறோம். இந்தியாவில் உள்ள அத்தனை பேர் அப்படித்தான் இருக்கிறோம். ஒரு சோகம் நடந்துட்டால் அது இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவம், ப சீக்கியர், பார்சின்னா நம்ம பார்க்குறது கிடையாது. அதை பார்த்து பேசக்கூடிய இந்த மாதிரி ஒரு சிலர் இருக்கிறதுனால தான் மத நல்லிணக்கம் கெட்டு போயிடுது. அப்படி யாரும் இருக்கக்கூடாதுங்கிற ஒரு தகவலை தான் நம்ம இப்போ சொல்ல வர்றோம். எந்த இது மாதிரி நிகழ்ச்சி ஏன் நடக்குது, இதை நடக்காமல் நம்ம எப்படி பாதுகாக்கணுங்கிற ஒரு தகவலை சொல்லிட்டு நம்ம அந்த செய்தியை முடிப்போம். பெரும்பாலும் உள்ள மலைகளில் வந்து நிலைமை எப்படி இருக்குன்னா, பாறை இருக்கும், அப்புறம் அதில் மேலே மண் இருக்கும், அதுக்கு மேலே ஒரு பாறை இருக்கும், அதுக்கு மேலே ஒரு மண் இருக்கும், அதுக்கு மேலே செடிகள் மரங்கள் இருக்கும். அதில் போயிட்டு மனுஷன் என்ன பண்ணுறான், அந்த மரங்களை வெட்டிட்டு இவன் வந்து இப்போ ரிசார்ட்டுகளையும் பில்டிங்களையும் கட்டுறான். இப்போ அந்த ம மலையில் உள்ள மரங்கள்லாம் எப்படி இருக்கும், நூறு அடி நூற்றம்பது அடி உயரமாக இருக்கும். அது எந்த அளவு உயரம் இருக்கோ அந்த அளவுக்கு அதோடைய வேர்கள் வந்து கீழே முப்பது அடி நாற்பது அடி ஐம்பது அடி போகிறப்ப ஒரு மண்ணுக்கும் ஒரு கல்லுக்கும் அடுத்த மண்ணுக்கும் உள்ள ஒரு இணைப்பு பெல்ட் காங்கிரீட் மாதிரி அந்த மரம் இருக்கும். அதனால தான் சரிவு ஏற்படுறதில்லை.
இவன் மனுஷன் போய் வாழணுங்கிறதுக்காக அந்த மரங்களையெல்லாம் வெட்டிட்டு தேயிலை தோட்டத்தை போட்டுட்டு ரிசார்ட்டை கட்டினான்னா என்ன ஆகும்? தேயிலை தோட்டத்தில் தேயிலை செடியோடைய வேர் எவ்வளோ தூரம் போகும்? ரெண்டு அடி மூணு அடிக்கு போகும். அதுவும் பலமில்லாத வேர்களாக போகும். அதெல்லாம் மண் சரிவை வந்து தடுக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்போ கடுமையான மழை பெய்கிறப்ப என்ன ஆகும்? அந்த மண்ணை நெகிழ்வாகி அதுக்கு அதுக்கு கீழே இருக்கிற அந்த கல்லுக்கு கீழே இருக்கிற மண்ணு நெகிழ்வான உடனே அந்த நெகிழ்வுக்கு மேலே இருக்கிற பாறை நழுவ ஆரம்பிச்சிடும். அதான் நிலச்சரிவு. அப்போ இப்படி ஒரு கொடுமையான சூழ்நிலையை உருவாக்குறது யாரும்? மனிதன் தான். அப்போ மக்கள் வாழணும்னா காடுகளில் இருக்கிற மரம் மரங்களை அழிக்கவே கூடாது. அப்படி அழிக்காமல் ரொம்ப நிறைய வீடுகளை கட்டாமல் மக்களுக்கும் பாதிப்பு இல்லாமல் மரங்களுக்கும் காடுகளுக்கும் பாதிப்பு இல்லாத சூழ்நிலையில் வீடுகளை கட்டினால் மட்டும்தான் இதுவான சம்பவங்கள் நடக்கும், நடக்காமல் இருக்கும். அதே மாதிரி மலைகளை வந்து தகர்க்கிறான்ல மனிதன், காசாக்குறான்ல, அதையும் செய்யக்கூடாது. மலைகளும் வந்து இந்த பூமிக்கு வந்து ஒரு ஸ்டேபிளைஸ் பண்ணுறதுக்கான ஒரு பொருளாக தான், வெயிட்டாக தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு தகவலை சொல்லிட்டு, இனி வரும் எதிர்வரும் காலங்களில் இந்த மாதிரி உள்ள பேரிடர் எப்படி வருங்கிறத வந்து முன்னாடியே கணிச்சு அதை தெள்ள தெளிவாக வந்து மக்களுக்கு வந்து தெரியப்படுத்தணும், மாநிலங்களுக்கு தெரியப்படுத்தணும். நம்மளுக்கு ஓட்டு போட்டால் ஓட்டு போடலைங்கிறதெல்லாம் பேச்சு இல்லை. ஓட்டு போட்ட மக்களாக ஓட்டு போடாத மக்களாக எந்த மாநிலமாக இருந்தாலும் அதை வந்து காக்க வேண்டிய கடமை வந்து மத்திய அரசுக்கு இருக்குது. அதனால் முன்கூட்டியே எச்சரிக்கை பண்ணணும். அதை வந்து இந்த அந்த வானியல் வானிலை ஆய்வு மையங்கள் மிக கவனமாக கண்காணித்து முன்கூட்டியே தெரியப்படுத்தணும். காடுகளை அழிக்க விடக்கூடாது, மரங்களை அழிக்க விடக்கூடாது. மக்கள் வாழ்கிறதுக்கு வந்து பாதுகாப்பான ஒரு சூழ்நிலை என்னங்கிறத ஆராய்ச்சி பண்ணி ஆய்வு பண்ணி அந்த மாதிரி சூழ்நிலையில் மக்களை வாழ வைக்கணும் அப்படிங்கிற ஒரு செய்திகளை தகவல்களை நம்ம வந்து தெரியப்படுத்துறதோட இந்த உயிரிழந்த குடும்பங்களுக்கு வந்து ஒரு கணிசமான நிவாரண உதவியை வந்து மத்திய அரசு வழங்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வைக்கிறோம். இதில் உயிரிழந்த அவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலையும் காயம் பெற்றவங்க வந்து நல்லபடியாக குணமாகணுங்கிற வேண்டுதலை வைத்து விடைபெறுறோம். நன்றி, வாழ்த்துக்கள்.